சென்னையின் Top 10 எம்.எல்.ஏக்கள் பட்டியலில் 7வது இடத்துல இருக்கிறது சோழிங்கநல்லூர் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு அரவிந்த் ரமேஷ். சோழிங்கநல்லூரின் செழிப்பு அரவிந்த் ரமேஷின் உழைப்புன்னு சொல்லும் அளவிற்கு அந்த தொகுதியை சிறப்பா வளர்த்தெடுத்திருக்காரு அரவிந்த் ரமேஷ். கடந்த 10-15 வருஷங்கள்ல சோழிங்கநல்லூர் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்றத நாங்க சொல்லிதான் தெரியணுமா என்ன?
சென்னையின் தென்பகுதியை சேர்ந்த சோழிங்கநல்லூர் ஒரு காலத்தில் அழகு நிறைந்த கிராமம். ஆனால் இன்றோ தமிழ்நாட்டின் மிக முக்கியமான தகவல் தொழில்நுட்ப களஞ்சியம். அந்த கிராமம் இத்தனை மாடர்ன் சிட்டியாக வளரும் என்று யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. சோழிங்கநல்லூரில் வசிப்பதே லக்ஸூரி வாழ்க்கை என்றாகி போனது இன்று. வேலை தேடி எத்தனையோ பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் அடைக்கலம் கொடுக்கும் சோழிங்கநல்லூர் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் சேர்த்தே கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அந்த வகையில் கல்வி, மருத்துவம், சாலை, குடிநீர், மின்சாரம் என அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதில் ஆக்கப்பூர்வமான பணிகளை முன்னெடுத்து அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார் அந்த தொகுதியின் திமுக எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ்.